போறேன்
இதெல்லாம் குட்டை பையன் தொண்ணூறு குட்டை. அது செல்லே பிடிச்ச பிடிக்காதவர்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே. அதாவது பாய் வீடியோல வந்து ஒரு அஞ்சு வீடியோ மினிமம் வரும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு செக்ஷனா வச்சிருக்காங்க பாய், அந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை வச்சிருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மட்டன் கொடுக்கக்கூடிய ஆடு வகைரா நிறைய வகைரா வச்சிருக்காங்க. அதாவது பிரீட்ஸ் நிறைய பிரீட் வச்சிருக்காங்க. பண்ணை, ஆட்டு பண்ணை, பரன்மேல் ஆட்டு பண்ணை. ஸோ இப்போ அந்த கான்செப்ட் தான் இன்னைக்கு உள்ள போறோம். இன்னைக்கு வாங்க பாய், என்னென்ன பிரீடு வச்சிருக்காங்க, எப்படி எப்படி சேல்ஸ் பண்றாங்க, ஒரு வியாபாரத்தன்மை எப்படி இருக்கு, இங்க சேல்ஸ் மூவிங் எப்படி இருக்கு, எந்த லெவல்ல இருக்குன்னு பாத்துருவோம். இன்னைக்கு வாங்க டேட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வணக்கம் சலாம்.
உங்க ஃபார்ம், உங்க பேர்,
நான் டாக்டர் சாதிக். ஃபார்ம் இருக்கிற இடம் பொம்மாடி மலைன்னு புதுக்கோட்டை டு திருச்சி ரோட்டில் இருக்குது.
farm name.
ஃபார்ம்னே இப்ராஹிம் ஃபார்ம்ஸ்னு நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஒம்பது வருஷமாக நடத்துகிறோம் இந்த பண்ணையை.
Okay bye, okay bye, okay bye. உங்கள்கிட்ட இருக்க பிரீட்ஸ் கொஞ்சம் சொல்லிடுங்க பாய், அப்புறமா நம்ம அப்படியே ஒரு கேள்விகளா கேட்போம்.
ரைட் ரைட் இது இது வந்து பீட்டல். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான சைஸ் வரும், ஹெவியான சைஸ் வரும். ஆக்சுவலாக இது மில்க்கும் மீட் பிரீடு பாய். பாலுக்காகவும் வளர்ப்பாங்க, மீட்டுக்காகவும் வளர்ப்பாங்க.
Welcome breed பாய்.
நம்ம எல்லாமே தாயாடுகள் தான் கொடுக்குறது.
Oh
தாயாடுகள் தான் கொடுக்குறது. எப்படி கொடுக்குறதுனா இதோட குட்டிகளை ப்ரீட் பண்ணி இதோட குட்டிகளை நம்ம கொடுத்துருவோம்.
okay okay okay.
ஈஸியாக ஒரு நைன்டி ஹண்ட்ரட் கேஜி அச்சீவ் பண்ணலாம். நம்ம இங்கே கிலோ அறநூறுவான்னு கொடுக்குறோம்.
Oh kilo அறநூறுவா.
லைவ் வெயிட் அறநூறுவா.
Okay okay. அதாவது நிறைய பேர் கேட்டாங்க இந்த பீட்டல் ஆடு, ஜமுனாபரி ஆடு டிஃபரன்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க.
இது இயர் லென்த் கம்மியாக இருக்கும் பாய். ஹைட்டு ஜமுனாபாரியோட ஹைட்டு கூட இருக்கும், லென்த்து கூட இருக்கும். அப்புறம் இந்த ரோமன் ஃபேஸ்லாம் அதுக்கு இதுக்கு அந்த அளவுக்கு இதுக்கு இருக்காது பாய்.
பாய் உங்களோட பிரீட்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லிருங்க பாய், என்னென்ன வச்சிருக்கீங்க?
பீட்டல் வச்சுருக்கோம், தோத்தாபாரி வச்சுருக்கோம், கரோலி வச்சுருக்கோம், கரோலி இது சிரோஹி வச்சுருக்கோம், பன்னூர் செம்மறி, இது கர்நாடகா செம்மறி, குட்டை செம்மறி பன்னூர்.
ஓகே பாய். கரோலி இது ஓகே ஓகே.
இது வந்து ஜிங்க் கோட்டு, கொம்பு ஆடுன்னு சொல்கிறது, குட்டையில கொம்பு வரும். இது வந்து பிக்மி, கெனடியன் பிக்மின்னு சொல்கிற வெள்ளை குட்டை, வெள்ளை குட்டை வச்சுருக்கோம்.
அசாமி.
அசாமியும் வச்சு
இப்போ பிக்மி அசாமி டிஃபரன்ஸ் பார்க்கறது எப்படின்னு தெரியுமா பாய்?
இது வந்து பார்பாரி வச்சுருக்கோம்.
ஓ பார்பாரி இருக்கு.
பார்பாரி
Okay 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 okay
ஆக்சுவலாக இன்னும் நிறையா இருந்தது, கொரோனானால கொடுத்துட்டு திருப்பி கொண்டு வர முடியல.
okay okay okay.
ஃபியூச்சரில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிடுவோம். ஆமாம்,
சரி, இப்போ வந்து அசாமி பிக்மி இதோட டிஃபரன்சியேஷன் எப்படி போய் பார்க்கறது டக்குன்னு?
ஆக்சுவலாக பிக்மிங்கிறது ஃபுல் ஒயிட்டாக இருக்கும், ஃபுல் ஒயிட்டாக பாயிண்டட் இயர்ஸோடு இருக்கும்.
இல்லை ஓகே.
அசாமிக்கு கண்ணில் கருப்பு, கால் கருப்பு, மேல் ராமம் மாதிரி ஒரு கருப்பு ஓடி இருக்கும்.
ம்
ரெண்டுமே ஒரே ஹைட்டு தான் இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கணும்.
ஓ அந்த இந்த ஹேர் வச்சு சொல்லுவீங்க
ஹேரை வச்சு தான் சொல்லுவோம் அசாமியும் பிக்மியோட இது.
பிக்மியோட வித்தியாசம். Okay okay. இது இது பர்பரிலே ஃபுல் பிளாக்ல ப்ரௌன்ல.
இல்லை இல்லை, பர்பத் சாரின்னு சொல்லுவாங்க.
ஓ சிரோகிலே வந்து புள்ளி இல்லாம இருக்குது.
அந்த புல்லு இல்லாமல் வரும் பர்பத் சாரின்னு. இது இது சிரோஹி, ராஜஸ்தான் தான் இதுக்கு பூர்வீகம்.
ஓகே ஓகே ஓகே.
நல்லா வறட்சியை தாங்கி ரொம்ப தமிழ்நாடுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏற்ற பிரீட்னா சிரோஹி தான்.
அது மட்டன்.
மட்டனுக்கும் நல்லா போகும், மட்டனும் நல்லா இருக்கும், வெயிட் வெயிட் கெயின் நல்லா இருக்கும். மோஸ்ட்லி ஒத்த குட்டி போடும். ஆனால் பால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வீட்டுக்கு உண்டான பால் எடுத்துக்கலாம்.
ம்
நல்லா ப்ரீடு, பெஸ்ட் ப்ரீடு. நாங்கள் யாருக்கும் கிராசிங் ப்ரிஃபர் பண்ணுறதுன்னா சிரோஹி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நல்லா பெஸ்ட் ப்ரீடு.
இப்போ பீட்டல் சிரோகி இது ரெண்டுமே வந்து பெரும்பாலும் பண்ணைகளுக்கு ஏற்ற ஒரு ஆடுன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
இப்போ இதுல வந்து எது பெஸ்ட்னு சொல்லுவீங்க?
ரெண்டுமே பெஸ்ட்டு. இதில் நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடியது சிரோஹி.
சிரோகி
நம்ம ஊர் தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு செட் ஆகிற சிரோஹி நல்லா இருக்கு.
செட் ஆகுறது.
நாங்கள் கொடுக்குற இடத்துலையும் சொல்கிறாங்க, நம்மளும் வளர்க்குறோம், நம்மளும் ஒரு ஏழு எட்டு வருஷமா வளர்க்குறோம், நல்லா இருக்கு.
இல்லை, இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து கறி கடைகள்ல வந்து காதாடு அப்படின்னாலே வாங்க மாட்டாங்க.
ஆமாம்,
ஸோ சிரோகின்றப்ப அந்த காது வந்து நாட்டாடு காது அளவு தான் இருக்கு. நம்ம கீனியாட்டு காது நாட்டாடு காது அளவு தான் இருக்கு.
வாங்க மாட்டாங்கிறது என்ன காரணம்னா பணம் தான் பிரச்சனை. அவங்களுக்கு கறியில பிரச்சனை இல்லை, பணம் இவங்க கூட சொல்லுவாங்க இல்லையா பண்ணையாளர்கள்லாம், நம்ம சாமானமாக குறைக்க முடியாது அப்படிங்கிறதுனால அதில் தான் பிரச்சனையே தவிர சாதாடுக்கு பிரச்சனைலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் நல்ல மட்டன் நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சிறுவை ஆடு இருக்குல்ல, மட்டன்ல வந்து ரொம்ப பெஸ்ட் வந்து ஜமுனா பாரி அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, என்ன
ஆக்சுவலா மட்டன்லேயே டேஸ்ட் ஜமுனா பாரின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ மாதிரி.
ஆமா, நெக்ஸ்ட் வந்து பீட்டல் இந்த மாதிரி சிறுவைலாம் சொல்றாங்க.
ம் ஆ.
இப்போ உங்களுக்கு விற்பனை அப்படின்ற போது பெரும்பாலும் மூவிங் எந்த மாதிரிலாம் இருக்கு?
இது வந்து நாங்கள் ஃபைவ் ஃபிஃப்டின்னு கொடுக்குறோம்.
ஓ
ஐநூற்றி ஐம்பது ரூபா போட்டு கிலோ லைவாக தூக்கி வெயிட் கொடுத்து கொடுத்துருவோம்.
ம்
பரவாயில்லாமல் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம வெறும் ப்ரீடாக பண்ணுறதுனால எங்களுக்கு வியாபாரத்தில் பிரச்சனை இல்லை.
okay okay
அது மாதிரி போயிட்டு இருக்கு.
okay okay okay
நாங்கள் கிராஸ் ப்ரீட் மெயின்டைன் பண்ணுறதில்ல. நம்ம பண்ணையில் எல்லாமே ஒரிஜினல் ப்ரீட் தான் பண்ணுவோம், மிக்ஸ் ப்ரீட் பண்ண மாட்டோம்.
ம்
இது தோத்தாபாரி. இது ராஜஸ்தான் அந்த பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆடு. நல்ல ரோமன் ஃபேஸ் இருக்கும், ரோமன் ஃபேஸ் இருக்கும். காது இப்படி மடிஞ்சது மாதிரி தொங்கும். நம்ம மெயின் கலர்னா நல்ல கலர்னா
தோத்தாபாரி ஒரிஜினல் கலர்.
நல்ல கலர்னா இந்த கலர். கண்ணு எங்கே இருக்குன்னே தெரியாத அளவு இருக்கும்.
ஆ இப்போ தோத்தாபாரி அப்படின்றனால ஹெவி சைஸ்ல காட்டுறாங்க, உங்கள்ட்ட மீடியம் சைஸ்ல தானே இருக்கு.
ஆமாம், அந்த அளவுக்கு இது. இது எல்லாம் பல் போட்டு இப்போதான் ரெண்டு பல்லு ஆயிடுச்சு.
ஓ அப்படிங்களா? மேக்ஸிமம் நம்ம நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பீட்டல், தோத்தாபாரி, சிறுவையெல்லாம் ஒரே மாதிரி நல்லா சைஸ்ல வரும் அப்படிம்பாங்க.
ம் தோத்தாபாரின்னா அந்த சைஸ் வந்துடாது.
ஆ ஆ
இது வந்து மீடியம் goats.
ஓ நம்ம நம்ம ஆளுங்க மாதிரி.
இது வந்து மீடியம் goats, லார்ஜ் கோட்ஸில் medium.
Okay okay
இது பார்பாரி எல்லாம் medium goats.
okay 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 okay
இது இந்த சைஸ் தான் வரும்.
okay bye okay bye
பல்லு நாலு பல் போட்டிருக்கு.
okay okay okay
நான் ஆறு பல்ல சைஸும் கொஞ்சம் ஹைட்டும் வரும். கோழி
ஓகே
இது நல்ல மில்க் ஈல்டிங் கோட்டு. இது குஜராத் அந்த ராஜஸ்தான் பார்டரில் வரக்கூடிய ஆடுங்க.
okay okay
நல்லா மில்க் ஈல்டு இருக்கும். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லிட்ரு மேலே இருக்கும். மீட்டுக்கம் மில்க். இது நம்ம இதை ப்ரீடாகவே அப்படியே மெயின்டைன் பண்ணி மீட்டு கொடுக்காம தாயாடுகளாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
okay. இப்போ இதில் கலரிங் அப்படின்னா இது பிளாக் மட்டும் தான் வருமா?
கலரிங்னா இப்படி இதுதான் அதுக்கோட பேசிக் நேச்சர். இந்த ஃபேஸில் வந்து நாமம் போட்ட மாதிரி இருக்கணும்.
இப்போ நம்ம நாட்டா நம்ம கொடியாடுக மாதிரி.
ஆமாம், காது சுருண்டு கொம்பு சுருண்டு மேலே வந்திருக்கும். காது மடிஞ்சு இப்படி தொங்கணும். இதுதான் best feature of Karauli.
Okay okay
படத்தில் பிடிக்க முடியாது. இந்த மாதிரி கொடுத்தது பெஸ்ட் ஃபீச்சராக இருக்கும்.
okay okay okay. இது உங்களுக்கு நார்மலாக ஒரு நல்ல ஒரு மில்க் ஈல்டிங் ப்ளஸ் ப்ரீடிங் நல்ல.
ஆமாம், சிக்ஸ் ப்ரீடிங்னால ஒரு கிலோ சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இது அவைலபிலிட்டி கொஞ்சம் கம்மி, அதனால இது அந்த ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே பாய்.
பார்பாரின்னு சொல்கிறது பாய்.
நல்லா வெயிட் கெயின் இருக்கும். ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி கேஜிலாம் ஈஸியாக டச் ஆகும். மில்க் இல்லை, எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இது மில்கிங் இருக்கும். நம்ம கிலோ சிக்ஸ் ஹண்ட்ரட்னு கொடுக்கணும். ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா யூபி அந்த சைட்லேருந்து வருது போய் நமக்கு.
Okay okay okay. இப்போ இந்த இது
இது வந்து ஆக்சுவலாக ஜிங்க் இது பேர். இதுவும் ஷார்ட் பிரீடு தான். காஷ்மீரின்னு சொல்லுவாங்க, இல்லை ஜிங்க்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல ஃபேன்சி பர்பஸ். ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வரையும் ஒரு சின்ன குட்டி கூட விற்கும் பாய். இது நல்ல ப்ரீடாக இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே. அது போக நீங்கள் அசாமி ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, அசாமி வச்சிருக்கீங்க, பிக்மி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இதுவும் அந்த ஜிங்க்ல ரகம் தான் வரும். அது வந்து டார்ஃப், இது கெனல் பிக்மி
எனக்கு பிக்மி.
பிக்மி. அது
ஓகே பாய், இப்போ வந்து ஆல்ரெடி எல்லா பிரீட்ஸும் காட்டிட்டீங்க உங்கள் ஃபார்மில். இந்த ஃபார்மில் எவ்வளோ மெயின்டைன் ஆகுது, நோய் வேளாண்மை, உணவு வேளாண்மை எப்படி பண்ணுறீங்க?
நம்ம எப்படி எவ்வளோ பெஸ்ட்டாக செய்ய முடியுமோ, சீப்பாக செய்ய முடியுமோ அப்படி தான் நான் நடத்துகிறேன். இங்கே பண்ணையில் எவ்வளோ சீப்பாக செய்ய முடியுமோ அதுதான் பண்ணுறேன். இது வந்து ஒரு டென் ஏக்கர்ஸ் பண்ணை. இதில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஏக்கர்ஸ் புல்லு போட்டுருக்கேன். மேக்ஸிமம் புல்லுங்களை போட்டுருவோம். அதுவே ஃபுல்லாயிரும். ஒரு ஃபோர் டு ஃபைவ் கேஜிஸ். ரெண்டு வேளை காலையில் ஒரு தடவை தவிடு தண்ணி, சாயந்தரம் ஒரு தடவை தவிடு தண்ணி பாசி போடுவோம். கடல புண்ணாக்கு வித் கோதுமை தவிடு போட்டு நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். பாய் வேளாண்மைனா நாங்கள் பிபிஆர் போட்டுருவோம் பாய்.
பிபிஆர் வந்து எத்தனை மாதம் எத்தனை மந்த் ஒருங்க போடுவீங்க பாய்?
சிக்ஸ் மந்த் ஒன்று போட்டுருவோம்.
ஓகே
அப்புறம் ஈட்டி போடுவோம். சீசனை பொறுத்து இப்போ டாக்டரை கன்சல்ட் பண்ணி இப்போ என்னென்ன நோய் வருதுன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எஃப்எம்டி, ஈடி, பிபிஆர் இது மூணு மெயினாக போட்டுருவோம் பாய். மோ மோஸ்ட்லி வெள்ளாட்டுகளுக்கு இதை தவிர வேறு எதுவும் பெருசாக நோயெல்லாம் வராதுங்க பாய்.
ஓகே. இப்போ நோய் வேளாண்மையெல்லாம் சொல்லிட்டீங்க, உங்கள் வியாபாரத்தை பற்றியும் சொல்லியிருக்கீங்க. இது இந்த அளவு goat farm சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா உங்களுக்கு? பரவாயில்லாமல் போய்கிட்டு இருக்கா? நார்மலாக போகுதா இல்லை? ஓகே
இப்போ அதாவது கையிலேருந்து இன்னும் கடிக்கலை, அந்த அளவுக்கு போகுது.
ஓகே ஓகே.
இன்னும் நான் ரை ரைஸ் பண்ணணும்.
ஓ
goats ஐ ரைஸ் பண்ணி நிறையா பண்ணால் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப
ஓகே
நான் எனக்கு பேரண்டல் ஸ்டாக் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான் கறி பேசிஸாக பண்ணல. கறிக்கு வந்து செம்மறி தான் பண்ணுறேன். எங்கள் ஊரில் செம்மறி தான் நிறைய போகும். அதை அதே அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். செம்மறியில் தான் இது பண்ணுறோம். இது உங்களுக்கு தேடி வந்து இங்கே டாக்டர்கிட்ட போனால் இந்த இந்த ப்ரீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு நான் அந்த ரேட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். போய்
ஓகே பாய், ஓகே பாய், ரொம்ப thanks பாய். அதாவது பாயோட பண்ணையை பார்த்துருப்பீங்க, எல்லா ப்ரீடும் வச்சிருக்காங்க, யூனிக்கா வச்சிருக்காங்க. அதான் மெயினான விஷயம். என்னடா ரேட் வந்து எல்லா இடத்துலையும் முந்நூற்றம்பது நானூறு சொல்றாங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்றாங்களேன்னு பாக்குறீங்க. அதோட விஷயம் என்னன்னா கலப்பினம் பண்ணலாம். அந்தந்த பிரீடு அந்தந்த பிரீடா இருக்கு, வேற பிரீடோட மிக்ஸ் பண்ணாம ஒரே பிரீடா வச்சிருக்கனால அந்த ரேட் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா பேரண்டல் பிரீடு. நீங்க வந்து ஒரு பண்ணை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா பேரண்டல் பிரீடு வேணும் அப்படின்னா தாராளமாக பாய் அணுகலாம். ஆல்ரெடி நிறைய கான்டாக்ட் இருக்கேன். அதாவது அவங்களோட வீடியோஸ் ஃபுல்லாமே அவங்க நம்பர் கூட கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷன்ல. இந்த வீடியோல கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கும். தேவைப்படுறவங்க பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பிரீடு வேணுன்றவங்க பாய்கிட்ட கான்டாக்ட் கேட்டு வாங்கிக்கலாம். நல்ல ரேட்டுக்கு கொடுப்பாங்க, வாங்க பயன்படுத்துங்க. வழக்கம் போல அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்.
பெல் பட்டன் அமுக்குங்க.